ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே மொத்தம் ரம்ஜான் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. வேறு லெவல் சொல்லலாம். நம்மளுக்கு வந்து இது வந்து எத்தனாவது ரம்ஜான் சொன்னீங்கன்னா, நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்று பிப்ரவரி இருபத்தொன்னுலேருந்து போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதி நம்ம போட்டுட்ருக்கோம். இது வந்து நம்மளுக்கு அஞ்சாவது ரம்ஜான், சரியா? இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷமும் எப்பயும் போல் சூப்பரான கலக்கலான கலர்ஃபுல்லான கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான் பார்க்குறீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, கிரே கலரில் ஒர்க் வச்ச மாதிரி போட்டிருக்காங்க. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு நைன் ஹண்ட்ரட் டென். ஆனால் போட்டிருக்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் அப்படி போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து நைன் ஹண்ட்ரட் டென். எப்பயும் நம்ம சொன்ன மாதிரி தான் அதை போட்டிருக்க காட்டிலும் விலையும் கூடுதலாக குறைவாக இருக்கும். நம்ம எடுத்து பார்த்தா தெரியுங்க, அதை காட்டிலும் குறைவாகவும் இருக்க சான்ஸ் இருக்குது. இது பாருங்கள், தொள்ளாயிரத்து பத்து ரூபா தான். கிரே கலரில் இருக்குது அண்டு வித் ப்ளவுஸோட. எப்படி இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து என்ன கலர் இருக்குன்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை இது வந்து தொள்ளாயிரத்து பத்து ரூபா, நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா இந்த ரேஞ்சு தான். இப்போ இந்த தொள்ளாயிரத்து பத்து ரூபா தான் நீங்கள் டிசைன்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்கில் nine hundred ten and with ப்ளவுஸோட வரும். எப்பயும் போல தான் நம்ம கல் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சரி ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ வந்து ரம்ஜான்னால ஸ்பெஷல். நான் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து போட்டுட்ருக்கோம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபைவ் இயர்ஸோட ரம்ஜான் நம்மளுக்கு ஸ்பெஷல். அஞ்சாவது இது கொண்டாடிட்டு இருக்க ரம்ஜான் எப்பயும் போல் ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ கூட்டம் கூட்டம் இந்த அளவு இல்லை, அவ்வளோ கூட்டங்க. சரி நம்ம வியூஸ் கேட்டுட்டு இருந்தாங்க சொல்லுங்க, டக்குன்னு சூட் போய்ட்டு வந்து போட்டோம். அதான் நான் கண்டினியூவாக வீடியோ போட்டுட்ருக்கேன் ரம்ஜானுக்கு நீங்கள் போய் எடுக்கட்டும் சொல்லிட்டு. எவ்வளோ விலை உங்களுக்கு வந்து எவ்வளோ விலை அதிகமாக வேணுமோ கம்மியாக வேணுமோ நம்ம எப்பயும் சொல்கிறது தான், உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. நம்ம வந்து எந்தெந்த கலெக்ஷனில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு சொல்லி போடுறேன். நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். இப்போ பார்க்குறது ரம்ஜான் கலெக்ஷன் தான். இப்போ பார்க்குற அந்த காப்பி கலர் பார்க்குறோம்ல, இது ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோர் தான். பாருங்கள், இந்த மாதிரி கம்மியாக ஒர்க் வச்சது இருக்குது. ரொம்ப கச்ச கச்செல்லாம் மேலே கீழெல்லாம் சிம்பிளாக பார்டர் போட்டு இந்த மாதிரி ஒர்க் வச்சது கூட இருக்குது. இல்லை நிறைய வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க இது சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட். இந்த பிங்க்கு, இந்த கத்திரிப்பு கலரில் பார்க்குறீங்களா, இது வந்து ஃபோர் நைன்ட்டி. இந்த மாதிரி டிசைன் அது அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் இருக்கும். எடுத்து பார்க்கணும் சொன்னாலும் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த கோல்டு கலரில் எயிட் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த கோல்டில் இருக்குல்ல இது எயிட் சிக்ஸ்டி ஃபைவ். சில்வர் கலரில் ஒர்க் போட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் ஸ்டோன் வச்சது போட்டால் இதுக்கு நல்லா சூட் ஆகும். நைட் டைமில் ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம். இது வந்து நீங்கள் ரிசப்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த கலர், இந்த ஒர்க் வச்ச சாரி எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது எல்லாமே கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி வேறு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போட்டு பார்த்தீங்களா, முதலாவது மாடி இங்கேயே ஒரு ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட உள்ளே இருக்குது. இப்போ நான் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
நெக்ஸ்ட்டு அங்கிட்டு பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா இது பூரா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபோர். இந்த ரெண்டு ரேஞ்சிலையும் இங்கே நம்ம ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. ஒரு ஐடியா கிடைக்கும்ல பார்த்தா, எப்போ இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கலாமா அந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கலாம்னு சொல்லி அதனால் இங்கே ஃப்ரண்ட்லேயே தொங்க விட்ருங்க. இந்த சாரியை பார்த்து கூட ஒரு ஐடியா பார்த்து நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இது பார்த்து வாங்கிக்கலாம். இதான் தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. நிறைய கலெக்ஷனுங்க சாரி வேறு லெவல் சொல்லலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க கூட ஒரே ஜாலியாக வந்திருந்தாங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறதே மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. நிறையா நான் காட்டுக்க மாட்டேன். ஆல்ரெடி நிறைய கண்டினியூ நம்ம ஃபாலோவர்ஸ் பார்த்துட்ருக்காங்களா. புதுசாக யாராச்சும் ரம்ஜான் சர்ச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கானது இன்றைக்கி என்ட்ரன்ஸ் போட்டிருக்கேன். இதுதான் இங்கிட்டு இருந்தே நம்ம போயிட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு எத்தனை பேர் வந்திருக்கோன்னு சொல்லி டோக்கன் கொடுப்பாங்க. வாங்கிட்டு நம்ம வாங்கி கொண்டு கொடுத்து பில் கட்டு பண்ணுறப்ப கொடுக்கணும். அதுக்கு தான் இருந்தது. நானே எங்கள் ஹஸ்பண்ட் என் பொண்ணு போயிருந்தோம். எங்கள் ஹஸ்பண்ட் கார் பார்க் பண்ண போயிருந்தாரு. நானே மூணு வாங்கிட்டு போயிட்டு மூணு பேரும் சொல்லி வாங்கிட்டு போயிட்டேன். இப்போ பார்க்குற எல்லோ கலர் சாரி வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் செவன்ட்டி. இங்கே கொஞ்சம் பிளிக்கிங் ஆகும், ஏன்னா லைட்டிங் இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். டக்குன்னு போட்டோன்னே அப்படி வந்துடும் உங்களுக்கு. ஆனால் ஒர்க் பண்ணுறாங்களுக்குள்ள ஒரு சல்யூட் சொல்லணும். இப்போ இந்த ரம்ஜான் டயத்தில் பிஸி செட்டில்லையும் யார் முகம் சொல்லிக்காத அளவுக்கு நல்லா எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறோம்ல, கவனிக்கிறோம்ல, அந்த அளவுக்கு அவங்களாம் ஒர்க் பண்ண போய் தான் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நான் பார்க்க கண்டினியூவாக ஃபைவ் இயர்ஸாக இப்போ இந்த ஃபைவ் இயர்ஸ் எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு போட்டுட்ருக்க வீடியோனா பார்த்துக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, எவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்க பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது சாரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் முடிய ரேட்டு போட்டிருக்காங்கன்னா சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், இந்த க்ரீன்லேயே மல்டி கலரில் போட்டிருக்காங்க. முகம் சுளிக்காமல் யார் என்ன கலர் கேட்டால் டிசைன் எடுத்து காட்டுவாங்க. பொண்ணு பசங்க நிறைய இருக்காங்க, நான் பார்த்துட்டேன். என்னென்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் தான் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு டிசைன் காட்டுவாங்க, கலர் காட்டுவாங்க, வேறு டிசைன் எடுத்து பார்ப்பாங்க, இந்த விரித்து பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நல்லா முகம் சுளிக்காம நல்லா எடுத்து காட்டுறாங்க. இப்போ கஸ்டமர்கிட்ட நல்லா நல்லா டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. நம்ம எப்பயும் நம்ம வீடியோக்கு நான் பார்க்குறோம்ல, எந்த மாதிரி பண்ணுறாங்க கடையில் சொல்லி நல்லா பண்ணுறாங்க வைக்கிறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ஃபேமஸாக போயிட்டுருக்க ஹோல்சேல் ரேட்டு. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்கிது சாரீஸ் எல்லாம். ஃபுல்லாக இதெல்லாம் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்கு தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஸ் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க சொல்லி. நீங்கள் பார்க்கல குட்டீஸோடு போயிருக்காங்க, ஃபேமிலியோட ஒரு பிக்னிக் மாதிரி வச்சுங்களேன். ஏன்னா ஸ்பேஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கு அங்கே கேப் நிறையா இருக்கா, உட்காரதுக்கு வைக்கிறதுக்கு அவ்வளோ தளம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கா. அதனால் எல்லாம் ஃபேமிலியோடு போயிடுறாங்க வாங்குறதுக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் கூட இருந்துச்சு பாருங்கள். அந்த ரோஸ் சாரி இருந்துச்சு.
இந்த சாரி வேறு இருந்துச்சு. இதே அந்த ரோஸ் போட்டது. இந்த ரோஸ் சாரி வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோர். அந்த க்ரீன் பார்த்தாங்களா, அது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு. அந்த சாரி பேரே ரோஸ் டே தான், அதனால எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோர் தான். இப்போ இவங்க பா கையில் நிறைய எடுத்து போகிறாங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் மொத்தமாக. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு thousand five hundred seven and with ப்ளவுஸோடு இருக்குங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு ரூபா தான் அந்த சாரீஸ் எல்லாம். மொத்தமாக வந்து நிறைய பேர் பார்த்து வாங்கிட்டு போனாங்க. கலெக்ஷன் வேறு லெவல் வேறு லெவல் சொன்னால், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக பீஸ் வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வந்து ஆடிக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்க, எப்பயுமே ஆஃபர் தாங்க இங்கே. இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக்கில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலர் இருக்குது. பிளாக் கலரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் கலர் போட்ட மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி இது இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு போனாங்களா அந்த கலெக்ஷன் தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் தான் இப்போ எடுத்துகிட்டு போனாங்களா மொத்தமாக அந்த சாரி கலெக்ஷன் தான். சில்வர் கலரில் ஃபுல்லாக பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த தௌசண்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் தான். ஃபுல்லாக பார்டர் லேஸ் பார்டர் வரும் அண்ட் வித் ப்ளவுஸ் வரும். பல்லு ஹைலைட்டாக இருக்கும். ஏன்னா ரம்ஜானுக்கு இந்த மாதிரி தான் ஒர்க் வச்சு நிறைய கட்டுவாங்க. அதனால் இங்கே இருக்க கலெக்ஷனும் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நல்லா காப்பி கலரு. பெரிய பொண்ணு எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க ஒர்க் வச்ச சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றுனாவும். இது எல்லாமே ஸ்டோன் வச்சதுங்க. இது ஜிகினால ஒட்டாது உங்களுக்கு கையில் ஒட்டாது, வைக்காது, நல்லா தான் இருக்கும். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் ஒட்டாது. நம்ம எடுத்து பார்க்குறப்ப சொல்லிடுவோம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. மெட்டீரியல் சாஃப்டாக சூப்பராக உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் வந்து ரொம்ப அழகான சாரி இருக்குது. நேற்று நயன்தாரா கலெக்ஷனு, ஜோதிகா அம்பானி கலெக்ஷன்லாம் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒர்க் வச்சது இன்னும் கண்டினியூவாக பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னீங்களுக்காண்டி இந்த மாதிரி சேனலில் ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தவங்க எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.